இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா, நம்ம புரட்சி கலைஞர் captain vijayakanth ஐயாவோட பையன் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, shanmuga pandiyan, vijaya prabakaran. அவங்கள பற்றி தான் வீடியோவில் பேச போகிறோம். எந்தெந்த வீடியோவை தள்ளிட்டு போகிறீங்க, பார்க்காம போகிறீங்க, இந்த ஒரு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் பேசுகிறதெல்லாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனோட பையன் shanmuga pandiyan வந்து ஒரு படம் நடிச்சிருந்தார் இல்லையா, எல்லாருக்குமே தெரியும். ஒரு யானையை வச்சு ஒரு அருமையான ஒரு படம் பண்ணாங்க. அதை முடிச்சுட்டு இப்போ அடுத்த படம் வந்து பார்த்திங்கன்னா கொம்பு சீவின்னு ஒரு படம். அந்த படம் ரெடி ஆகிட்டு அந்த படம் முடிஞ்சிருச்சு. அந்த படம் விழா முடிகிற நேரத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம captain vijayakanth ஐயா மாதிரியே வந்து அந்த யூனிட்டில் இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போட்டு மனசு நிறைவாக செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. நம்ம கேப்டன் ஐயா என்ன பண்ணாங்களோ அந்த மக்களுக்கு படத்தில் நடித்த அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டாங்களோ அதே மாதிரி அவரோட சொந்த செலவில் சாப்பாடு போட்டு அவர் கையால் பரிமாறியிருக்காரு நம்ம shanmuga pandiyan. சரிங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து படைத்தலைவன் அப்படிங்கிற படத்தில் வந்து முத முதல்ல நடிச்சிருக்க படத்தில் ஆடியோ லாஞ்சில் சொல்லியிருக்காரு vijaya prabakaran அவர் அண்ணனை பற்றி, எங்கள் அண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிய போகுது, எனக்கு ஒரு அண்ணி வர போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரம் அம்மா பிரேமலதாமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம shanmuga pandiyanும் வந்து ரொம்ப பெருமைப்படுறாரு. அதே மாதிரி நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம captain vijayakanth ஐயாவும் மேலே இருந்து கண்டிப்பாக எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு பேரன் பேத்தி நடக்கும்போது அவரும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, மன நிறைவாக இருப்பாங்க கேப்டன் ஐயாவும். நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும். அதே மாதிரி கேப்டன் ஐயா விட்டுட்டு போன பணிகளெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக ரெண்டு பேருமே செய்யணும், அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே செய்யணும். இதே மாதிரி எப்போவுமே சாப்பாடு போட்டு மக்களோட மனசை நிறைவுபடுத்துங்க. கண்டிப்பாக கேப்டன் அவரோட ஆசி என்றைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், உங்களை வாழ்த்துவார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்ச நண்பர்களை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.